ஆனால் அசம்பாவிதம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஏழு ஏழரைக்காட்ட நான் கரூர் வரக்காக வந்தேங்க பஸ்ஸில். திடீர்னு கேள்விப்பட்டேங்க இந்த மாதிரி அசம்பாவிதம்னு. வந்து ப பார்த்ததுல இந்த மாதிரி ஏகப்பட்ட கும்பல், அதிகமான கும்பல், கட்டுக்கடங்கான கும்பல் வந்ததுனால ஒரு காரணம். அது இல்லாமல் இந்த நிர்ணயிக்கப்பட்ட இடங்கிறது வந்து ஒரு குறுகலான இடம், ஒரு கரெக்டான அதிகபட்சம் ஒரு ஒரு ஏழாயிரம் டு பத்தாயிரம் கும்பல் நிற்கிற மாதிரி இடம்.
நிக்கிற மாதிரி இடம் தான். ஆனா இங்க ஒரு லட்சம் பேர் கிட்ட வந்து.
ஆனால் ஒரு லட்சம் பேருக்கு பக்கமாக இருந்ததாக சொல்கிறாங்க. அளவுக்கு அதிகமான கும்பல், நெரிசல் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மரத்தில், மேலே, மாடியில், மொட்டை மாடியில் இந்த மாதிரி மரம் உடஞ்சி விழுந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க.
ம் சார், அந்த Vijay வண்டி வரும்போது அப்படியே அந்த அலை மாதிரி பின்னாடி போய் மோதிட்டதா சொல்றாங்க.
Vijay சென்ட்ரல் மீடியாவில் மோதி அந்தட்ட விழுந்தது இந்தட்ட விழுந்தது அதெல்லாம் சொல்கிறாங்க.
அதாவது அந்த சென்டர் மீடியன்ல
அது என்னன்னு தெரியலிங்க.
அந்த
அது.
விஜயனுடைய விஜயனுடைய வண்டி வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டியான இடம்.
சாக்கடையில அந்த இதுல இருங்க இருங்க நீங்க.